Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே வெனஸ்டே எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நேற்று நான் போட்டிருந்த வீடியோக்காக நிறைய பேர் வந்து ரித்வினை பார்த்துக்குங்கக்கா, இந்த ஹாஸ்பிட்டல் போங்க நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க.
உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பார்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கோம், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தான் டிப்ரெஷனில் இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸில் நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போங்க, இங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், ஆனாலும் அந்தளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எனக்கு இவ்வளோ தூரம் கமெண்ட் பண்ணியிருக்க உங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே பட்சம் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கும் ரொம்ப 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 நன்றி.
இப்போ நம்ம மண்டே வந்து பார்த்துருந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து சிரப் இதெல்லாம் கொடுத்துட்டு டேப்லெட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு அஞ்சு நாள் கழித்து திரும்பி பார்ப்போம், அது எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணிக்கலான்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் தம்பி இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் நார்மல் ஆகிட்டானே சொல்லலாம். அந்த சிரப் இதெல்லாம் போகையில் வந்து அந்த காதில் சீல் வர வலிக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆயிருச்சு. ஆனாலும் அந்த ட்ராப்ஸ் இதெல்லாம் ஊற்றி நம்ம சிரப்லாம் கொடுக்க வைக்கிறவங்கள போதும் போதும்னு ஆயிரும். அவன் கூட எனக்கு இது வேணாம் அது வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டார்ச்சர் தான் பண்ணுவான். ஆனாலும் அவனை கெஞ்சி கூத்தாடி எப்படியாச்சும் அந்த சிரப்பையும் ஊற்றி விட்டுறது. தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயல் கண்மணி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அத்தையும் மாமாவும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளம்புனாங்க. இவங்க நாலு பேர்த்தையும் வச்சுட்டு நான் மட்டும் தனியாக அந்த பைக்கில் வர முடியாது அப்படின்றனால யாரோ ஒருத்தர் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொன்னனால வேகமாக போய் மகிழினி ஏறிட்டா. பாப்பா வச்சுட்டு அடுத்து எந்த ஒர்க்கையும் அங்கே பார்க்க முடியாது அப்படின்றனால ரித்வின் இருந்துட்டு நான் போகிறேம்மா அப்படின்னு சொன்னால், சரி ரொம்ப நேரம் வெயிலில் இருக்கக்கூடாது தம்பி, நீங்கள் போங்க, நீ போய் அடுத்த ஒரு டென் மினிட்ஸில் அம்மா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்களையும் அனுப்பிவிட்டு அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நாங்களும் வந்து கிளம்பிட்டோம்.
மாடி.
நாங்களும் வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. ரித்வின் இருந்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அத்தையும் மாமாவே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருப்போம் போல். எப்போம்மா வரீங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஆல்ரெடி தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எதுக்கு மண்டை வலிக்குதாமா?
இங்க பாருவே அந்த புள்ள
சண்டேலேருந்து தம்பிக்கு தொடர்ந்து ரித்வினுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்ருக்கனால அந்த ஒரு ஒன் டேவாக வந்து க நைட்லேருந்து சீல் வர்றது கொஞ்சம் நின்றுச்சுங்க. ஸோ வந்து அவனோட நார்மல் ரொட்டீனுக்கு கிளம்பிட்டான் விளாட்றதுக்கு. சரி வீட்லேயே அடைச்சி வைக்க வேணாம் அப்படின்றனால தான் மாமா அத்தையும் தோட்டத்துக்கு வந்தனால வந்து அனுப்பி விட்டுருந்தேன்.
எங்க
மாங்காய் அதெல்லாம் பிஞ்சு.
ஸோ அத்தை வந்து வேறு ரெண்டு மரத்துலேருந்து மாங்காய் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. சரி அதை வாங்கிட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். ரொம்ப மொட்டை வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயிலும் இப்போல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்குது. இன்னும் இவனை வேற வச்சுக்கிட்டு தோட்டத்தில் சமாளிக்க முடியாது அப்படின்றனால பிள்ளைங்கள எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். அத்தையும் வந்து சரி நானும் வந்து கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே வந்துட்டாங்க. பறிச்சுட்டு வந்து அந்த மாங்காவை சின்ன சின்ன பீஸாக போட்டு கட் பண்ணி உப்பு மிளகா போட்டு கொடுத்தாங்க. எனக்கு மட்டும் கம்மியாக இருக்குது, அவங்க எல்லாத்துக்கும் நிறைய கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உரையாட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வகையாக வந்து அவனை சமாதானம் பண்ணி உட்கார வச்சுட்டு மாங்காய்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். மதியம் லஞ்சுக்கு பருப்பு சாதமும் அது கூட வந்து சோயா வந்து கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதான் செய்ய போகிறேன்.
தண்ணி குப்பையா இருக்கு.
மதியம் லஞ்சையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டு பிள்ளைங்களை எல்லாத்தையுமே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே மகிழினி கிட்ஸ் வேரில் கொஞ்சம் பில்லெல்லாம் கழிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அந்த வேலையை போய் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அக்கா அவங்க வந்து ஆர்டர்லாம் எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கயல் இருந்துட்டு ஒரு யூடியூப்பில் வந்து ஏதோ பார்த்துட்டு எனக்கு செஞ்சு கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. பட் வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை பாப்பா அப்படின்னு சொன்னால், சரிவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அத்தை அப்படின்னு சொல்லியிருக்கா.
அது பேர் என்னதுடி?
ஸ்பெகட்டி.
எங்கடி போட்டிருக்காங்க தெகட்டின்னு?
recipe ஸ்பெகட்டி கண் தெரியல.
பெகட்டியா? நான்லாம் செஞ்சது கிடையாது, என்னைய நம்பி செஞ்சுதான் வேற சொல்ற. அடுப்பை வேற பத்த வச்சுட்டேன்.
ஐயோ, என் கூகுள் எங்க?
இங்க பாருங்க என்னென்ன கூத்து பண்றான்னு. சரி எப்படியே வருதுன்னு பாப்போம்.
என்னத்த ஸ்பெகட்டி செஞ்சுட்டியா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிருக்கேன். இது நிறைய அது இதுன்னெல்லாம் போட சொல்றாங்க, அது இதெல்லாம் நம்ம வீட்டுல இல்ல. என்னமோ கெச்சப்பு கிச்சப்பெல்லாம் போட சொல்றாங்க, அதெல்லாம் இல்ல. என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு தரேன், எப்படி இருக்குன்னு சொல்லு. என் கயல் தாங்க கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த வேக வச்சு வச்சிருந்தது உள்ள கொட்ட போறோம்.
அந்த சேமியா மாதிரி இருந்ததாங்க கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து ஒரு மாதிரி போயிடுச்சு. பட் வந்து பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, காரமாகவும் இருக்குது, எங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கயலும் ரித்வினுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு சீக்கிரம் போய் தூங்கு பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க.
காற்று நல்லா அடிக்குது. சார் மேலேயே தூங்கிக்கலாமான்னு இருக்கோம்.
மேலே தூங்கி இருக்கலாமா?
இன்னைக்கு ரித்வினுக்கு வேற ஸ்கூலு, நீங்க எல்லாம் ஊருக்கு போறீங்க, எங்களுக்கு போர் அடிக்குமே.
நல்ல நாள்
ஆ
நல்ல நாள் அது வீட்டுக்கு போகிறோம்.
இன்னைக்கு எங்க கோழி முட்டை வைக்குது.
விக்குதா?
ம் கோழி முட்டை வை.
அது அது நம்ம கொடியா?
ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. சரி வீட்லேயே இருக்காட்டி என்ன தான் உடம்பு கொஞ்சம் பெட்டராக இருக்கான்ல அப்படின்னு சொல்லி தான் நானும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டேன். இந்த அகாடமிக் இயரோட ஃபஸ்ட்டு டேவோட ஸ்கூலுங்க. ஸோ வந்து அதுக்கு லீவ் போட வைக்காட்டி என்ன அப்படின்றனால தான் தம்பியை வந்து கிளப்பி விட்டுட்டேன். அவனுக்கும் ஜாலியாக வந்து ஸ்கூல், நானும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாலியாக வந்து அவனும் கிளம்பிட்டான். ஸ்கூலில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் ஏதாச்சும் பெயினாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னான் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் மேம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரித்வின் அவங்க ஸ்கூலில் நெக்ஸ்ட் ஆனுவல் டே வேறு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறானா என்னன்றது தெரில. ஓகே உன்னோட வில்லிங் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவனையும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தேன்.
கயலும் கண்மணியும் அடுத்து வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ரேவதிக்கா நம்ம ஊர்லேருந்து போவாங்கல்ல, அவங்க கூட வந்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ராஜாத்தி வந்து கால் பண்ணியிருந்தனால பிள்ளைங்க கிளம்பிட்டாங்க. கயலுக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த டென்டலுக்காக வந்து அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம், அதனால் பிள்ளைங்களை அனுப்பி வை அப்படின்னு சொல்லி ராஜாத்தி ஃபோன் பண்ணா. அப்படி ரித்வினுக்கும் மகிழினிக்கும் தான் கொஞ்சம் சேடு. என்ன தான் இருந்தாலும் சண்டை கட்டிகிட்டே வம்பிழுத்துக்கிட்டே இருந்தாலும் இந்த பிள்ளைங்க இருக்க வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. மகிழினிக்கு தான் ஒரு மாதிரி பொக்குன்னு போயிடுச்சு. ஏன்னா ரித்வினும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான், இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருந்த மாதிரி இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்க வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கிட்டே வம்பிழுத்துட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தா. அவங்க போனதுக்கப்புறம் அவளோட மூஞ்சி ரியாக்ஷன்லாம் பாருங்களேன்.
ஹார்லிக்ஸாக குடிக்கிறீங்க?
ஹார்லிக்ஸ் நல்லா இருக்கும்.
ம், உங்கள் அஜி டீ பெருசுதா?
ஆனா எங்க டீ அஜிக்கு நல்லா. நீங்க காஃபி போடுவீங்க.
காஃபி போடுறோமா?
காஃபி அவங்க காஃபி தூளே இல்லடி அவங்ககிட்ட. எனக்கும் இதே ஆர்டர் தான். ஏய், என்ன இந்த ஆர்டர்? பாய் பாய்
பாய் சொல்லு அக்காங்களுக்கு.
பாய்
பாய் பாய், பார்த்து மெதுவாக போங்க. ஆ பாய் பாய் பாய்.
அம்மா நீ பாய் சொல்லு.
ஏ கண்மணி பாய்
கண்மணி
பாய்.
பாய். கூட்டி போயிடுச்சு எல்லாத்துக்கும்.
ரேவ ரேவதியத்தை கூட்டிட்டு போயிடுச்சா? உங்க ராஜாத்தியத்தை தான் கூட்டிட்டு வர சொல்லிடுச்சுல.
மணியும் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டியூட்டிலேருந்து லேட்டாக தாங்க வருவார். ஏன்னா அவங்க பெரியக்கா வந்து பழனியில் வந்து மொட்டை அடிக்கிறக்காக வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள நேராக ஊருக்கு தான் வர சொல்லியிருந்தோம். இல்லை டைம் இல்லை, நாங்கள் இன்னொரு நாள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு அவங்களும் வந்து நேராக ஈரோடு கிளம்பி போயிட்டாங்க. அவங்களையும் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மணி வந்து வீட்டுக்கே வந்தார். மேலே கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வந்து காய வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு வந்து கீழே வந்து மகிழினிக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சை ஊட்டி விட்டுட்டு தூங்க வைக்கிறக்கா தூங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். மணி டியூட்டி முடிச்சுட்டு வந்தார். யாரா வந்திருக்கா பாரு பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன்.
தான் வச்சிருந்தேன் கொஞ்சம். கயல்விழி கண்மணி எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. ஆ ராஜாத்தி ஏதோ வேலை இருக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டா.
ம்.
ரேவதிக்கா கூட போனாங்க காலையில.
ஏன் அது வாட்டி இருந்துச்சு.
ம், அவளுக்கு போர் அடிக்காதா? அப்புறம் மகளிர்ல மூணு நாலு நாள் பிரிஞ்சிருக்கா, நீ இருந்துருவியா அப்படியே?
மேலே காண்டா இருக்கு.
இங்க.
ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தாங்க Rithvin வந்து வந்திருந்தான். இப்போல்லாம் வந்து கிரேடு ஒன்னுக்கு போயிட்டான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டான். என்ன தம்பி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம்மா நான் பஸ் ஸ்டாண்டு போயிட்டேம்மா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி கிண்டல் பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ காது வலிக்குதாடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைம்மா வலிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அங்கே போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தோன்னு வலியெல்லாம் பறந்து போயிருச்சு போல், ஏன்டா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ஆமாம்மா அப்படின்ட்டு இருந்தான்.
ஜோக்குல வச்சுக்கிறேன். நான் ஜோக்குல வச்சுக்கிறேன். வலிக்குதா? நான் முன்னாடி. ஆ, நான்.
ஈவினிங்க்கு மேலே அப்படியே வந்து பக்கத்தில் இருக்க நம்ம குலசாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். எனக்கு ரொம்பவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலு, என்னடா இது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, மொத்தம் எடுத்தோம் நான் போய் வந்து நிற்கிறது எங்கள் வீட்டில் இருக்க சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி. அதையும் தாண்டி கொஞ்சம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன் அப்படின்னா கோயிலுக்கு வந்துடுவேன். இந்த வாட்டி வந்து சரி அப்படியே குலசாமி கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே முருகர் கோயிலுக்கு மேலே வந்து ஆதி முருகர் கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வந்தோம். அங்கே நின்று வியூ பண்ணி பார்த்தா மொத்த திண்டுக்கலுக்கே வந்து திண்டுக்கலே தெரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபுல் வியூவாக இருந்துச்சு. பட் வந்து பகலில் பார்த்தா இந்த அளவுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி நானும் மணி நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கோபநாதர் சுவாமி கோயில்.
ஆமா, திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல.
அப்ப அந்த கடைசியில திண்டுக்கல் தானே? ஓடக்கூடாது.
நாங்களும் கோயிலுக்கு வந்தோங்க. கோயிலை வந்து ஸ்க்ரீன் போட்டாங்க. எட்டு மணிக்கு தான் சாமி கும்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மணி வேறு கொஞ்சம் வேலை இருக்குல்ல வீட்டில், அதனால் வேலையை முடிச்சுட்டு கூட டைம் வந்தால் வருவோம் அப்படின்னு சொன்னார். சரி நம்மளும் வீட்டில் போய் அதுக்குள்ளே சமைச்சி வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரையிலே வந்து எனக்கு எங்களுக்கு நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம்லங்க, மேட்டு ஸ்டாண்டெல்லாம் ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அந்த மேட்டு வந்து வந்துருச்சு. சரி அதை வந்து வீடியோ வந்து எடுத்துடலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அன்பேக் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கணும்.
ஏன்?
கரெக்டான பொருள் தான் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ மயிலினி கிட்ஸ் ஆர்டர் போடுறவங்க அப்படி வீடியோ எடுத்துக்கோங்க.
ஓஹோ,
டேமேஜ் இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துக்கலாம்.
நம்மளோட கஸ்டமர் வந்து ஜென்யூனான கஸ்டமர்.
இல்லை, வீடியோ எடுத்துக்கணும். எடுத்துட்டா நல்லது. இப்போ எடுக்கிறோம்.
எடுக்கணும் தான்.
இப்போ இப்போ துணி வந்து ஸ்டாண்டு நாளைக்கு தரோம்.
ஸ்டாண்டை காணோம்,
இப்போ துணி எடுக்கிறோம். இப்போ வந்து
அழுக்காயிராதா? ஒயிட் கலர்ல போட்டிருக்க.
ஒயிட் தான் போடணும்.
ஏன்னா இப்படி இருக்கு, நாய் முடி மாரி விடு உதிருது.
இது பேக் சைடு எப்படி இருக்கு?
ம்
புரியுதா?
ஐயோ நைஸா இருக்கு, வலு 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 வலுன்னு. உன் மகாட்ட கூட பொத்து படுத்துக்கலாம்.
பொத்தி படுக்கிறதுக்கு இல்லை, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.